நீங்கள் கேட்கவிருப்பது தரையில் இறங்கும் விமானங்கள். எழுதியவர் இந்துமதி. ஒலி வடிவில் வழங்குபவர் Juni Srinivasan. அத்தியாயம் 1. அந்த ஆபீஸின் வெராந்தாவில் வெகுநேரமாய் நின்று கொண்டிருந்தான் விஸ்வம். கையில் ஒரு ஃபைல் இருந்தது. அதில் சில சர்டிபிகேட்டுகளைத் தவிர அப்பா கொடுத்தனுப்பின ஒரு கடிதமும் இருந்தது. அவன் உள்ளே போய் வரதராஜன் என்பவரை பார்க்க வேண்டும். I am Jagannathan Sun என்று அறிமுகப்படுத்திக் கொள்ள வேண்டும். எந்த ஜெகநாதன் என்று அவர் புருவத்தை உயர்த்தினாலும் உயர்த்துவார். ரயில்வேயில் இருந்து ரிட்டையர் ஆன ஜெகநாதன், we Jeganathan என்று விளக்கம் கொடுத்தாக வேண்டும். எப்போதோ இரண்டு பேரும் ஒன்றாக படித்ததை ஞாபகப்படுத்தியாக வேண்டும். ஆனால் அவன் உள்ளே போகவில்லை. போக பிடிக்கவில்லை. வந்ததிலிருந்து அரை மணி நேரமாக காரிடாரின் ஒரு ஓரத்தில் நின்று கொண்டே இருந்தான். அங்கு நிற்பது அவனுக்கு பிடித்தமானதாய் இருந்தது. ஆபீஸின் அந்த வாசல் மிகவும் அழகாக இருந்தது. ரோட்டை ஒட்டின பெரிய கட்டடமாக இல்லை. உள்ளே தள்ளி வரிசையாக குட்டை தென்னை மரங்களும் மாமரங்களும் நிறைந்த ஒரு இளைப்பாறுகிற இடம் மாதிரி தோற்றமளித்தது. அணில்கள் ஒன்றை ஒன்று துரத்தி விளையாடிக் கொண்டிருந்தன. காக்கைகள் விடாமல் கத்திக்கொண்டே இருந்தன. ஒன்று நிறுத்தினால் மற்றொன்று. கருப்பாய் ஓர் அண்டங்காக்கை இவனை பார்த்து கொண்டே காரிடாரின் ஓரத்திலிருந்து தத்தி தரையில் நடந்து வந்தது. இவனுக்கு சிரிப்பு வந்தது. அந்த காக்கை திடீரென்று நினைத்து கொண்ட மாதிரி பறந்து போய்விட்டது. இவன் ஏக்கமாய் ஒரு பெருமூச்சு விட்டான். பின் தூரத்தில் தனியாக போடப்பட்டிருந்த ஒரு சிமெண்ட் பெஞ்சை பார்த்தான். இங்கே வந்து என் மேல் உட்கார்ந்து கொள்ளேன் என்று கூப்பிடுகிற மாதிரி தோன்றியது. அதில் போய் உட்கார்ந்து கொள்ளலாம். மர இடுக்குகளின் வெளிச்சம் தரையில் காசு காசாய் இறைவதை பார்த்து கொண்டிருக்கலாம். விளையாடுகிற அணில்கள், அவை சில சமயம் மண்ணில் வால் பதிய உட்காருகிற அழகு, கத்துகிற காக்கைகள், அவற்றின் திருட்டுத்தனமான தத்தி நடக்கிற நடைகள், எப்போதாவது வருகிற சிட்டுக்குருவிகள், தூரத்தில் வரிசையாய் நிறுத்தப்பட்டிருக்கிற கார்கள், பக்கத்தில் இருக்கும் சைக்கிள் ஸ்டாண்டின் சைக்கிள்கள், உள்ளே வருகிற மனிதர்கள், வெளியில் போகிற மனிதர்கள், கண்ணில் தட்டுப்பட்டு சட்டென்று மறைந்து விடுகிற புடவைகள், இப்படி பார்த்து கொண்டே பொழுதை தள்ளிவிட்டு சாயந்திரமானதும் எழுந்து வீட்டுக்குப் போய்விடலாம். வீடு ஏன் வீட்டுக்குப் போய்விட வேண்டும் என்று தோன்றுகிறது. இங்கேயே இப்படியே இருந்து ராத்திரியில் இந்த அழகு எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாம் என்று ஏன் நினைக்கத் தோன்றவில்லை? எங்கே சுற்றினாலும் கடைசியில் வீட்டுக்குப் போய் சேர்ந்து விட வேண்டும் என்பது பழக்கமாகிவிட்டது. எத்தனை பாதுகாப்பு தேவையாக இருக்கிறது.
தூரத்தில் சைக்கிள் ஸ்டாண்டின் பக்கத்தில் ஒரு சின்ன ஸ்டூல் போட்டுக்கொண்டு உட்கார்ந்திருந்த பையனை பார்த்தான். சாயந்தரம் 5 மணி ஆனதும் அவனும் வீட்டுக்குத்தான் போவான். அதோ அந்த கூர்கா, உள்ளே வருகிற இந்த மனிதர்கள், ஆபீஸில் வேலை செய்கிறவர்கள், தெருவில் போகிறவர்கள், வண்டிக்காரர்கள், ரிக்ஷாக்காரர்கள் எல்லோரும் வீட்டுக்குத்தான் போயாக வேண்டும். பகலில் பழக்கப்படாத எந்த இடத்துக்கும் போகலாம், எங்கேயும் சுற்றலாம். ஆனால் ராத்திரியில் மட்டும் வீடுதான் பழக்கம். இந்த பழக்கம் மட்டும்தான் எல்லோருக்கும் ஒன்றாக இருக்கிறது. நான் கூட வீட்டுக்குத்தான் போவேன். மன்னியோ தங்கை அகிலாவோ சாதம் போடுவார்கள். அநேகமாய் அவனுக்கு மன்னி ருக்மணிதான் சாதம் போடுவாள். எத்தனை நேரமானாலும் காத்து கொண்டிருப்பாள். எங்கே போயிருந்த, ஏன் இத்தனை நேரம், எதுவும் கேட்க மாட்டாள். பசிக்கலையா விஸ்வம், நேரத்துக்கு சாப்பாடு இல்லைன்னா உடம்பு என்னத்துக்கு ஆகும் என்று மட்டும் கேட்பாள். தரையில் உட்கார்ந்து சாதத்தை அவன் பிசைகிற போது புடவைக்குள்ளிருந்து எட்டிப் பார்க்கிற பாதங்களின் வெண்மை பளிச்சென்று அவன் கண்களில் அடிக்கும். மென்மையாய் என்ன பாதங்கள் இவளுக்கு என்று நினைத்துக் கொள்வான். தினமும் அதே காட்சியில் அதே நினைப்பு வரும். அகிலா சாதம் போட்டும் பார்த்திருக்கிறான். நரம்புகள் தூக்கிக் கொண்டு குட்டை குட்டையாய் விரல்களும் அசிங்கமாய் வளர்ந்து கருப்பாய் அழுக்கு ஒட்டிக்கொண்டிருக்கிற நகத்தின் ஓரங்களும் முகத்தை அழகுபடுத்த தினமும் ஒரு மணி நேரத்துக்கு மேல் செலவழிக்கிற அகிலா பாதங்களையும் கொஞ்சம் கவனித்துக் கொண்டால்தான் என்ன? தன் பாதங்களை பார்க்க குனிந்தான் அவன். ஷூவால் மூடப்பட்டிருந்தது. ஷூவை கழற்றி பார்க்க வேண்டும் போல் இருந்தது. அந்த இடத்தில் அப்படி பார்த்து கொண்டிருக்க முடியாது. உடனே அம்மாவின் பாதம் எப்படி இருக்கும் என்பதை நினைவுபடுத்தி பார்க்க முயன்றான். முடியவில்லை. அம்மாவின் முகம் மட்டும் நினைக்கிற போதெல்லாம் மனசில் பிடிபட்டு விடுகிறது. செத்துப்போகிற போது கூட அழகாயிருந்த முகம் அது. சாவின் பயமோ வலியோ எட்டிப் பார்க்காத முகம்.
Sample complete. Ready to continue?